வணக்கம். வாங்க ஸ்டாண்டிங் போஸ்ட் பார்க்கலாம். தடாசனம். கால்களை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி கைகளையும் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி அதில் 5 to 10 20 count இருங்க. ஸ்லோவாக எஸ்கேல் பண்ணி டவுன் பண்ணுங்கள். நல்லா காலை அப் பண்ணும்போது முதுகு தண்டுவடத்தையும் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். ஸ்லோவாக இன்ஹேல் எஸ்கேல். ஏகபாதாசனம், சிங்கிள் லெக் ஸ்டாண்டிங். ஸ்லோவாக ஒரு காலை எடுத்து வைங்க. அந்த ஒரு கால் எடுத்து வைக்கும்போது வலது காலை இடது தொடை மேலே வச்சு ஷோல்டருக்கு நேராக கொண்டு வந்து நல்லா சுவாசத்தை இன்ஹேல் பண்ணி 5 to 10 30 count வரைக்கும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இருங்க. நார்மல் சுவாசம். ஸ்லோவாக எஸ்கேல் பண்ணி ஷோல்டருக்கு நேராக கொண்டு வந்துட்டு டவுன் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஒரு 3 ப்ரீத்திங் எடுத்துங்க. 1 2 3 ப்ரீத்திங் நல்லா ஆழ்ந்த சுவாசத்தை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆப்போசிட் போங்க. ஷோல்டருக்கு நேராக கொண்டு வாங்க. அடுத்த கால் இன்ஹேல் அப், ரிலாக்ஸாக 5 10 20 30 கவுண்ட் வரைக்கும் ரிலாக்ஸாக அந்த பொசிஷனில் இருங்க. ஒவ்வொரு பொசிஷனுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நார்மல் சுவாசம், ஆழ்ந்த சுவாசம். அந்த நார்மல் சுவாசத்தை ஒரு நல்ல டீப் இன்ஹேல் எஸ்கேல் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். கால்களை அகலமாக வச்சுக்கோங்க. இன்ஹேல் எஸ்கேல். ஷோல்டருக்கு நேராக கொண்டு வந்துருங்க கைகளை. திரிகோணாசனம். நல்லா ஒரு பக்கமாக டவுன் பண்ணுங்கள். பேரலாக இருக்கட்டும் உங்கள் பாடி. முன்னையும் வேணாம் பின்னையும் போக வேணாம். பின் பக்கமாக சாய வேணாம், முன் பக்கமாக ரொம்ப வந்துட வேணாம். இந்த மாதிரி பேரலாக இருக்கட்டும். அதில் ஒரு 5 to 30 count வரைக்கும் இருக்கலாம். Inhale up, exhale opposite down. 1 2 3 4 5 10 count இருக்கலாம், 20 கவுண்ட் இருக்கலாம், 30 கவுண்ட் இருக்கலாம். Inhale up, relax, inhale, exhale, inhale up, revolve triangle. அப்படியே டேர்ன் பண்ணி மேலே பாருங்கள். உங்கள் முதுகு தண்டுவாரம் நல்லா வளையட்டும், ட்விஸ்ட் பண்ணியிருக்கட்டும். 1 2 3 4 5 10 count, 15 count, 30 count வரைக்கும் இருக்கலாம். Inhale up, inhale, exhale, inhale, exhale, opposite down. 1 2 3 4 5 6 10 count, 15 count, 30 count வரைக்கும் இருக்கலாம் இதில். Inhale up, relax, relax, ரிலாக்ஸ். இந்த ட்ரையாங்கிளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 4 ஆசனங்கள் இருக்குது. ரிவால்வ் ட்ரையாங்கிள், எக்ஸ்டெண்டட் ட்ரையாங்கிள், இது ரெண்டு மட்டும்தான் நம்ம பண்ணியிருக்கோம். அப்படியே ஸ்லோவாக டவுன் பண்ணுங்கள் உங்கள் கைகளை. ஒரு கையை வச்சு இன்னொரு கையை மேலே ஸ்ட்ரெச் பண்ணி மேலே பார்க்குறோம். அதுக்கப்புறம் ஆப்போசிட் ஒரு 5 to 10 20 count இருங்க. இது ரிவால்வ் ட்ரையாங்கிள், எக்ஸ்டெண்டட் ட்ரையாங்கிள் வராதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு ட்ரையாங்கிள் போஸ்ட் எடுத்தோடனே வரலை அப்படின்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்டட் ரிவால்வ் ட்ரையாங்கிள் இருக்குது. அதுக்கடுத்த 2 ஆசனம் பண்ணுறதுக்கு முன்னே இதை பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து ஹிப் ஓப்பன் ஆகும், நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு பண்ணது கையை வச்சு பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் 2 பொசிஷன் வராதவங்களுக்கு, ட்ரையாங்கிள் ரிவால்வ் ட்ரையாங்கிள் வராதவங்களுக்கு, இந்த ரெண்டு பார்த்தீங்கன்னா extended triangle, extended revolve triangle வராதவங்களுக்கு இந்த ரெண்டு இந்த இது யூஸ் ஆகும். இதை ப்ராக்டிஸ் பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான். Relax, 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 relax. நடராஜாசனம். ஒரு காலை பின்பக்கமாக கையை பிடிங்க. கையை பிடிச்சி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பண்ணுங்கள். இது பேசிக்காக பண்ணக்கூடிய ஆசனம், பேசிக் லெவல். நீங்கள் இன்னும் கொஞ்சம் டேர்ன் பண்ணி கையை பிடிச்சிங்கன்னா நல்லா பண்ணலாம் மேலே. ரிலாக்ஸ். கையை பிடிக்கிறத வச்சு தான் அது. கையை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணி கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி பிடிச்சிங்கன்னா அப்படியே மேலே லீப் பண்ணலாம். இது நார்மலாக கணுக்காலை பிடிச்சி பண்ணுறது. அப்படியே ஸ்லோவாக அப் பண்ணுங்கள். அவ்வளோதான். ஃபார்வேர்டில் பெண்ட் பண்ணுங்கள். கைகளை நீட்டிட்டு 5 to 20 count முடிஞ்ச வரைக்கும் இருங்க. ரிலாக்ஸ். ஸ்லோவாக பண்ணுங்கள். இது கொஞ்சம் ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கும். செவுத்தில் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. செவுத்தில் சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அப் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் தனியாக நிற்கலாம். Relax, relax, relax. இந்த ஆசனம் பண்ணால் கம்பல்சரி ஃபார்வேர்ட் பெண்ட் பண்ணணும். பாதாஸ்தாசனம். உங்கள் கால் பின்னாடி பிடிச்சிக்குங்க. பிடிச்சிக்கிட்டு நல்லா டவுன் பண்ணுங்கள், ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். ஆக்சுவலாக கை வந்து கால் பெருவிரலை பிடிச்சி டவுன் பண்ணணும்.
அது கொஞ்சம் ஃப்ரீயாக வர்றதுக்காக கையை பின்னாடி வச்சுட்டு பண்ணுறோம், ஸ்ட்ரெச் பண்ணிக்கிறோம். இன்ஹேல் அப். கம்பல்சரி இந்த ஆசனம் பண்ணோங்க. எந்த ரிவர்ஸ் பெண்ட் பண்ணிங்கனாலும் கம்பல்சரி ஃபார்வர்ட் பெண்ட் ஆசனம் பண்ணணும். Relax, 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 relax. Chair போஸ்ட்டில் ரிவால்வர் சேர் போஸ்ட் ஒரு பக்கம் டேர்ன் பண்ணி அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். சேர் போஸ்ட் ஃபஸ்ட்டு உட்காந்துங்க. கையை ஒரு பக்கமாக கொண்டு வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி கீழே வச்சு மேலே பாருங்கள். 5-10 கவுண்ட் இருந்தால் போதும். ஆரம்பத்தில் ஸ்லோவாக exhale, inhale up, exhale, inhale, exhale. Ready, inhale, exhale, opposite. நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி கீழே வச்சு மேலே பாருங்கள். முதுகு தண்டுவாரம் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். சேர் போஸ்ட்லேயே கொஞ்சம் டேர்ன் பண்ணி ட்விஸ்டேட் பண்ணி பண்ணுறோம். Relax, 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 relax. Thank you. பொறுமையாக பண்ணுங்கள். ஒவ்வொரு ஆசனத்துக்கும் இடையில் ஆழ்ந்த சுவாசத்தை எடுத்துங்க. இது திருவிக்கிரமாசனம். ஒரு காலை பெண்ட் பண்ணி அப் பண்ணுறது. முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்கள். இந்த ஆசனம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரிலாக்ஸ். முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்கள். அப்படி பண்ணணும் இது நினைக்கிறவங்களுக்கு மட்டும் நான் இதை போடுறேன். அந்த ஆசனத்தோடு முடிச்சுக்குங்க. இந்த ஆசனம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை கால் வந்து 180 டிகிரி வளைச்ச பிறகு தான் ஈஸியாக இருக்கும். ஸ்ப்ளிட் பண்ண பிறகு தான் ஒரு காலை பிடிங்க, அப் பண்ணுங்கள். இதை இந்த மாதிரி அப் பண்ணுறதுக்கு முன்னே காலை வந்து கீழே 180 டிகிரி ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு இதை பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும். Thank you.